வணக்கம் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இன்று ஒரு ஜாதக ஆய்வு அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த ராசி அப்படின்றது கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ரிஷப ராசி, சுக்கிரன், புதன், ராகு 3 கிரகங்கள் ராசியிலேயே உள்ள இருக்குது. ஆக மொத்தம் 4 கிரகங்கள் ரிஷப ராசி அப்படின்ற விஷயமா இருக்குது. லக்னம் கன்னி லக்னம். உங்களுக்கு குரு உச்சமாகி கடகத்தில் இருக்காங்க. சூரியன் சனி அப்படின்றது கன்னி வீட்டில் இருக்காங்க. கேது விருச்சிகம், உங்களுக்கு செவ்வாய் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கும்ப வீட்டில் அப்படின்ற விஷயமா இருக்குது. ஆக இதுதான் பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு. லக்னம் உங்களுக்கு கன்னி லக்னம். இப்போ இந்த ஜாதக அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் அப்படின்ற விஷயம் என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் கேட்டிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு திருமணம் ஆகாமலே பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட உறவுகளில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்குது. இப்போது திருமணம் அப்படின்றது அவங்க கூடி நடக்குமா அப்படின்ற கொஸ்டின் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இது ஏன் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றதுக்கான ஒரு கிரக அமைவு தசாபுத்தி அப்படின்ற விஷயம் எப்படி அப்படின்ட்டு இருக்கிறத தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசியாகி உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது தசை பார்த்திங்கன்னா ராகு தசா ராகு புத்தி. அப்போ ஒரு புதன் சுக்கிரன் இணைவு அப்படின்ற விஷயங்கள் புதனோட வீட்லேயோ இல்லை சுக்கிரனோட வீட்லேயோ இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதில் வந்து ஒரு வாய்ப்புகள் அப்படின்ற விஷயம் நிறைய வரும். இப்போ ராகுவும் அது கூட இணைந்திருப்பது பார்த்திங்கன்னா அப்படின்றப்ப அந்த ராகு சம்மந்தப்பட்டது அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயே அதீத ஒரு பல மடங்கு கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால அந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலே உறவுகள் அப்படி ஈடுபாடு அப்படின்ற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்குது. அப்போ உச்ச சுக்கிரனுடன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் ராகு இணைவு அவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகாமலேயே பார்த்திங்கன்னா உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவருக்கு ஒரு பாசிபிலிட்டிவான விஷயம் இந்த ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. அதுதான் பார்த்திங்கன்னா பார்க்க முடியுது. இப்போ திருமணம் அப்படின்ற விஷயம் ஆகுமா, இவங்களுக்கு கூடிய ஆகுமா அப்படின்ற விஷயங்கள் குரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஒரு 7ஆம் இடத்தை உங்களுக்கு பார்க்குறாங்க 3ஆம் வீட்டிலேருந்து அப்படின்றப்ப ஒரு குரு பார்வை அப்படின்ற விஷயம் களத்திரஸ்தானத்துக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இங்கே ஒரு உச்சம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்படின்றதுனால பாசிபிலிட்டியான விஷயம் அப்படின்னு இருந்தாலும் இங்கே லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல உச்சமாகுது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து திருமணத்துக்கு முன்னாடி சில உறவுகள் அப்படின்றது ஏற்பட்டு அப்போ இரண்டாவதாக ஒரு ஆகக்கூடிய திருமணம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பும் பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பில் காட்டுது. ஏன்னா லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல குரு உச்சம் அப்படின்றப்ப அப்போது 3ஆம் இடத்து அதிபதி பாருங்கள், 3ஆம் இடத்துக்கு பாருங்கள், லக்னத்துக்கு 3 கேது இருந்து ஒரு குருவோட பார்வையில் இருக்குது. இருந்தாலும் பாவத்துவமாக கேது இருந்தாலே ஒரு விஷயங்கள் தடை பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஆக அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு உறவுகள் அமைப்பு ஏற்பட்டு அப்போ மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படுது. அதுவே வந்து இரண்டாவது மேரேஜ் அப்படின்ற விஷயத்துக்கு சமந்தான். ஓகேங்களா? அப்படின்றப்ப உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் ஜாதகருக்கு ஏற்படும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு அதீத ஈடுபாடு அப்படின்றதுக்கு காரணம் புதன் சுக்கிரன். அங்கே சுக்கிரன் உச்சமாகி புதனோடு ராகு இணைந்தது, அதுவும் ராசி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. அப்போ சந்திர பகவானும் அங்கே ஒரு உச்சபலம் அப்படின்ற விஷயம் ஆகுறாங்க. அப்போ ரெண்டு கிரகங்கள் உச்சமாகி ராகு புதன் இணைவு அப்படின்ற விஷயம் ஜாதகருக்கு இந்த மாதிரியான அமைப்பு அப்படின்ற விஷயம் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கான ஒரு ஜாதக அமைப்பு எப்படின்னு எனக்கு வந்தது. அதை தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது புரிய வேண்டும் அப்படின்றதுக்காக நான் கொடுக்குறேன். இதுபோல் பல ஜாதக அமைப்புகளை உங்களுக்கான ஜாதகம் பார்க்கணும், என்ன விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரியிருக்கு. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்ற விஷயம் இருக்குது, கான்டாக்ட் பண்ணலாம், கால் பண்ணலாம். உங்களுக்கான விளக்கங்கள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு துல்லியமாக கணித்து பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.